ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நான் ஜாஸ்தி வீடியோஸ் எல்லாம் கொடுக்கல, கொஞ்சமாக தான் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னைக்கு நைட்டுக்கு என்ன சமைச்சேங்கிற மட்டும் வீடியோஸ் தான் இருக்குது. வீட்டு வேலைகளை ஒன்றும் செய்யல, எல்லாமே பரப்பி கிடக்கு, கச கசான்னு கிடக்குது. ஏன்னா வந்து ரெண்டு மூணு நாளாக வீட்லேயே இல்லையா, வீட்டில் இல்லைனாக்கா என்னால் வீட்டை கவனிக்கவே முடியல. க கோதுமை கூட காய வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப வேலையாக இருந்துச்சு, வெளியே போகிற வேலையாக இருக்குது. அதனால் அங்கே இங்கே அலைஞ்சிட்டு இருக்கிறேன், என்னால் வீடியோஸ் வந்து கொடுக்க முடியல. மீனான்னு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் மீ ஹாய் ஹாய் சொல்ல சொல்லி சொல்லியிருந்தீங்க. மீனா மீனா தர்ஷினி தர்ஷினி அவங்க வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. Hi ma'am. அப்புறம் வந்து அண்ணாவோட பேர்னால தான் வந்து எனக்கு எல்லா பிரச்சனையும் ஆயிடுச்சு இப்போ. அதனால தான் ஓடி ஓடி பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ அந்த பேப்பர்ஸ் ஏதாவது ரெண்டு மூணு பேப்பர்ஸ் ரெடி ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல. அடுத்த மாதம் வந்து அட்மிஷன் ஷுரு ஆயிரும். அதுக்குள்ளே நான் வந்து பேப்பர்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டேனாக்கா எனக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, அட்லீஸ்ட் ஒரு மனசு திருப்திக்காக போட்டுட்டு கிடைக்கலன்னா கூட அது பிரச்சனை இல்லை. பட் நம்ம ட்ரை பண்ணாமல் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. அதுக்காக தான் வந்து நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேன். அப்புறம் ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, டெல்லியில் பற்றி இருக்கிறதுக்கு அமௌண்ட் என்ன ஏது, ஒரு குடும்பம் இருந்தால் எவ்வளோ செலவாகும் என்ன ஏதுன்னு. சிஸ்டர் நான் வந்து அதை வந்து இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இல்லைன்னா பழைய வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்கிறது கூட டைம் இல்லை. பட்டு எங்கள் ஏரியாவில் வெளியே இருக்கிற ஏரியாவில் வந்து அமௌண்ட்டு வந்து கொஞ்சம் மேலே க வீட்டு வாடகையெல்லாம் ஓரளவுக்கு இங்கே கம்மியாக இருந்தாலும் வெளியே வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ வீட்டை ரன் பண்ணோன்னாக்கா க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா thirty thirty twenty thousand twenty five thousand ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை ரன் பண்ணலாம். வாடகையெல்லாம் கட்டிட்டு உங்கள் செலவு போக, ஏன்னா போக வர ட்ராவல்ஸ்லாம் நிறைய இருக்கும். எப்படி இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே ஆகும் நீங்கள் சம்பளம் எடுத்தாலும் சரி, மாதத்துக்கு அட்லீஸ்ட் இருபதாயிரமாவது வேணும் உங்கள் ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு மாதம் பூரா. ஏன்னா கரண்ட்டு பில்லு இருந்து எல்லாமே கேட்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் பே பண்ணி ஜாஸ்தி வாங்குவாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு மாதிரி காசு இருக்குது. அதை வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன், என்னால் சொல்ல முடியல. சரியா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் வந்து சமையல் என்ன செய்யலான்னு பார்த்துட்டு இருந்தேன். போய் கடையில் போயிட்டு அவரைக்காய் தான் வாங்கிட்டு வந்தேன். சிம்பிளாக வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கடுகு போட்டு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் கூட வாங்கி வைக்கலிங்க. இங்கே இருந்தால் தானே யாராவது வந்தாங்கன்னா வாங்குவேன். யார் நான் இருக்கிறதில்ல, வ வந்தாக்கா விற்றுட்டு போயிடுறாங்களாட்டுக்கு வாங்க முடியல. அதனால் வெங்காயம் எல்லாமே செஞ்சுட்டேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு போட்டு அப்படியே லேசாக கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கிளறி விட்டுனதுக்கப்புறம் கொஞ்சம் உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்திக்கிறேன். உருளைக்கிழங்கு இருந்தால் தான் இந்த பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் கொடுக்க முடியும், இல்லைன்னா சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணிடலாம். கொஞ்சம் மூடி வச்சிடலாம். துவரம் பருப்பு தான் பருப்பு சாம்பார் மாதிரி வைக்க போகிறேன். ஏன்னா நேற்றுக்கே வந்து வயிற்று கேட்டுக்கிட்டே இருந்தேன், பருப்பு சா பருப்பு வேணும் பருப்பு வேணும்ன்ட்டு. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பருப்பு சாம்பார் மாதிரி வச்சிடலாம். பருப்பு சாம்பார் வச்சா ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. அதே மாதிரி இந்த பருப்பு மைசூர் பருப்பு வந்து செஞ்சாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவா. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு த- இன்னைக்கு பருப்பு சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் போட்டு நல்லா குக்கரில் வச்சு விசில் விட்டுறலாம். கொஞ்சம் புளியும் போட்டுக்கிட்டு அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்திட்டு குக்கரில் வச்சுட்டு வெந்துட்டு இருக்குது. எல்லாம் சமை தாளிச்சிட்டேன். அதுக்குள்ளே அவங்க அப்பா கால் பண்ணிட்டாரு. அதனால வந்து என்னால் தாளிக்கிற வீடியோஸ் என்னால் போட முடியல. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து இடுப்பு கால்லாம் பயங்கர வலியாக இருக்குது. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கணும். நாலு மணிக்கு வந்து பேசாமல் படுத்துக்கிட்டேன். பாப்பா தான் கொஞ்சம் டீ வச்சு கொடுத்தா. அப்புறம் அவளாம் என்னமோ பாஸ்தாங்கெல்லாம் பண்ணி சாப்பிட்டு இருந்தாங்க. காயெல்லாம் பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன், அஹ் இருந்துச்சு. அதோட வந்து ரொட்டி வச்சு சாப்பிட்டுக்கோங்க பாப்பான்னு சொல்லியிருந்தேன். அதை வச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டாங்க. ம- ச மத்தியானத்துக்கு. மத்தியானம் எ- நான் எதுவுமே செய்யாமல் அப்படியே போயிட்டேன். அஹ் ஏன்னா டைம் இல்லையா, மூணு இடத்துக்கு போகணும். பசங்களுக்கு வந்து லேட் ஆயிருமோன்னு ஒரு பயம் வந்துச்சு. ஏன்னா டைம் ஆயிடுச்சுனாக்கா நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அலைய முடியாதுன்னு சொல்லிட்டு அஹ் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து சாப்பாடில் வந்து ச ச பருப்பு தான், பருப்பு ரசம் மாதிரி இன்றைக்கி வந்து சாம்பார் வே வாசனையாக இருந்துச்சு. எங்கள் அம்மா வைக்கிற அதே மணமாக இருந்துச்சு. என் பிள்ளைங்க வந்துட்டு ஐ ஊரில் வைக்கிற மாதிரி ச பருப்பு வாசனை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஊரில் வச்ச சாம்பார் அம்மா அப்படின்னு சொல்லி, இப்போ பருப்பு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பருப்பு ரசம்னால என்னன்னு தெரியல, எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வந்து ரொம்ப எங்கள் அம்மா செய்கிற மாதிரியே இருக்கும். சரி இந்த எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். வயிற்றுக்கு வந்து அவள் பிசைஞ்சு கொடுத்துட்டா. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டுச்சு. எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு, அஹ் சாம்பார், கொஞ்சோண்டு காய் எடுத்துக்கிட்டேன். அதோட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் காய் வந்து கொஞ்சம் முத்துனாப்புல இருந்துச்சு. சாப்பிட்டா அது வாயில தென்படுமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து காயோட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவரைக்காய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்னைக்கு வந்து சாப்பிட்லாம். நான் காய் விலையெல்லாம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னு தான் வாங்காமல் இருந்தேன். இனி கொஞ்சம் கொஞ்சம் வாங்க சா சாப்பிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாக்கா நம்மளுக்கு அங்கங்கே அலையிறதுக்கே டைம் சரியாக இருக்குது. நான் இன்னைக்கு வந்து நினச்சிக்கிட்டே போனேன், வேலை ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அங்கே போய் ஒரு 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 மணி நேரம் என்னை கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சிட்டாங்க. ஏன்னா ஹிந்திலேயே கொடுத்துட்டாங்களா ஃபார்மு. அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. கேட்டு கேட்டு தான் ஃபில் பண்ண வேண்டியது. இங்கிலீஷாக இருந்தால் கூட கொஞ்சம் நான் ஃபில் பண்ணிடுவேன். அந்த ஹிந்தியில் கொடுத்துட்டு எனக்கு தெ தெரியவே இல்லை. அப்புறம் கீழே வந்து போலீஸுக்கு ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்கக்கிட்ட கேட்டு அப்புறம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அதுக்கப்புறம் வந்து நான் அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு ஒவ்வொரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் பசங்களாம் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டு தூங்க வேண்டியதாக இனி. இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு போய் போஸ்ட் ஆஃபீஸில் கொஞ்சம் பேமெண்ட் பண்ணிட்டு வந்தேன். பாப்பா பேர்லாம் கொஞ்சம் அக்கௌண்ட்டில் போட்டுக்கிறேன். பெண் பிள்ளை சேமிப்பு திட்டம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ அதில் வந்து பே பண்ணியிருந்தேன். அப்புறம் ஆர்டின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அதில் நீங்கள் வந்து பணம் கட்டுற மாதம் மாதம் பணம் கட்டி ஆகணும் அஞ்சு வருஷத்துக்கே. அந்த மாதிரி இது ஸ்கீம் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி போடுறதுனா கூட போட்டுக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸ் உங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நீங்கள் என்னென்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். லா லாங் வீடியோஸில் இதை பற்றி தனித்தனியாக வீடியோஸே போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் தான் வயிற்றுக்காக இன்றைக்கி ஓப்பன் பண்ணேன். நாளைக்கு போய் பிரக்யாக்காக ஒன்று ஓப்பன் பண்ணிடுவேன்.
அ கொஞ்சம் கொஞ்சம் என்கிட்ட இருக்கும்போது அமௌண்ட்ட கொஞ்சம் கொஞ்சமா கட்டிட்டா, ஏன்னா இப்போ ஓரளவுக்கு வந்து கடனும் கட்டிட்டு பசங்களுக்காக கொஞ்சம் சேர்த்தி வச்சிருந்தோம்னாக்கா, நாளைக்கு ஸ் சப்போஸ் பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் காலேஜ் போற டைம்ல நம்ம கஷ்டப்படணுங்கிற அவசியம் இருக்காது. அதனால கையில இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கட்டிடலான்னு தோணுச்சு. என் வீட்டுக்காரர் சீட்டு போடுன்னு சொன்னாரு. அ சீட்டு போடுறதுக்கு பதிலா இந்த மாரி பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி, சரி உன் இஷ்டம் நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால தான் அஞ்சு வருஷம் ஸ்கீம்ல போயிட்டு நான் போ பண்ணிட்டு வந்தேன். வைச்சு பேர்ல தான் இன்னைக்கு பண்ணிக்கிறேன். நாளைக்கு வந்து பிரக்யா பேர்ல பண்ணணும். ஸோ என்னென்ன ப்ரூஃப் வேணும்னு எனக்கு தெரியல. நான் பாட்டுக்கு நான் பேசாம போயிட்டேன். பாப்பாவது மட்டும் எடுத்துட்டு அங்க போயிட்டு அலைஞ்சிட்டேன். ஸோ அது வேணும், இது வேணும்னு ஸோ இருந்துச்சு. இருந்தனால போயிட்டு எல்லாம் ஜெராக்ஸ் காப்பிலாம் எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு நான் குடுத்துட்டேன். அந்த வேலை முடிஞ்சுச்சு. எங் பக்கமா இருந்தா பிரச்சனை இல்ல. இங்கருந்து நானு ரேஷன் கார்டு பண்றதுக்காக ஒரு இடத்துல போனேன். அப்புறம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஒரு இடத்துல போனேன். எல்லாமே அஞ்சு, ஆறு கிலோமீட்டர் டிஃபரெண்ட்டு. அப்புறம் வந்து அவங்க அப்பாவோட அக்கவுண்ட்ஸ் வந்து அ இந்தியன் பேங்க் இது வந்து ச இங்க சென்ட்ரல்ல இருந்துச்சு. என்னால முடியல. எங்கெங்க போய் அலையறது, என்னென்ன பண்றதுன்னு தெரியல. எல்லா இடத்துலயும் போற இடத்துல அவங்க அப்பா சைன் வேணும், சைன் வேணும்னு சொல்லி கேட்டு என்ன அ எனக்கு டென்ஷன் ஆயிருச்சு. என்ன பண்றதுன்னே எனக்கே தெரியல நிஜமாலுமே. அவங்க அப்பாவோட சைன் தான் மெயின் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க எல்லா இடத்துலயும். அப்புறம் எனக்கு வந்து இந்தியன் பேங்க்ல கொஞ்சம் போய் பணம் கட்டிட்டு, நான் என்ன திருத்து ரொம்ப எனக்கு அப்படியே மனசு நொந்து போயிட்டு எனக்கு அழுவாச்சி கூட வந்துருச்சு. என்னடா பாப்பா இவளுக்குன்னு நான் வந்து எ- எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு பூரா வந்து எ- எதுவுமே வே- ஆக மாட்டேங்குது. ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்கெல்லாம் அட்மிஷன் அட்லீஸ்ட் பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டா வச்சிருந்தேன். பேப்பர்ஸ்ல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அட்மிஷன் கிடைக்க கொஞ்சம் லேட் ஆச்சு, எல்லாமே கிடைச்சிருச்சு. ஆனா ஆனா இவளுக்கு வந்து அட்மிஷன் பண்றதுக்கு நான் போராடுற ஒரு பேப்பர் கூட எடுத்து வைக்கிறதுக்கெல்லாம் இந்த பேப்பர் வேணும், அந்த பேப்பர், அந்த பேப்பர்ஸ் ரெடி பண்றது எனக்கு பெரிய பிரச்சனையாயிருச்சு. ஸோ எனக்கு மனசு அவ்வளோ கஷ்டமாயிருச்சு. அழுகிற மாதிரி உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க உட்காந்துருந்த அந்த நான் பே பண்ணியிருந்தேன். அவங்க அப்பா அக்கௌண்ட்ல வந்து பே பண்ணிட்டு தான் உட்காந்துட்டு கேட்டேன். என்ட்ரி பண்ணி கொடுங்க, சிக்ஸ் மந்த்துக்கு வந்து எனக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க பண்ண மாட்டேன்ட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் சைன் வேணும், இருந்தால் தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. எனக்குன்னா ரொம்ப அழுகாச்சி வந்துச்சு. உட்காந்துக்கிட்டேன். உட்காந்துட்டு அப்படியே மனசுக்குள்ள நொந்துட்டு போய் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க பார்த்துட்டு என்னை கூப்பிட்டாங்க. ஏம்மா என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்காக இது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், என்னோட ஹஸ்பண்ட் இங்கே இங்கே இல்லைங்க, வெளியே இருக்கிறாரு. எனக்கு வந்து பிள்ளைக்கு அட்மிஷன் பண்ணணும், அதனால தான் நான் அந்த வந்து பேப்பர்ஸை கேட்டேன். அது வந்து எனக்கு அது இருந்தால் தான் பாப்பாவுக்கு அட்மிஷன் பண்ண முடியும், இன்கம் சர்டிஃபிகேட் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரி இந்த ஒரு வாட்டி நான் வந்து உனக்கு எடுத்து தரேன், அடுத்த வாட்டி வந்து எடுத்து தர முடியாது, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எடுத்து கொடுக்கக்கூடாது ரூல்ஸ் படி, யூனியன் பேங்க்ல கொடுக்க மாட்டேன்னு ஒரே பேச்சா சொல்லிட்டாங்க. சரி இந்தியன் பேங்க்ல அவங்க வந்து நான் என்னோட முகத்தை பார்த்துட்டு அவங்க வந்து சரி இந்த வாட்டி நான் எடுத்து கொடுக்குறேன், அடுத்த வாட்டி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம், இதுவே கொடுங்க சாமி புண்ணியமா போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் பேங்க் போய் இங்கே போய் என்ட்ரி பண்ண போனால் அவங்க சொல்லிட்டாங்க, ஆதார் கார்டு இது இப்போ ஓட்டு போடுவோம்ல, அந்த ஓட்டு லிஸ்ட்டு, அந்த கார்டில் வந்து அவங்க அப்பா அதை வச்சு தான் இந்த வாட்டி இன்கம் சர்டிஃபிகேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. எனக்குன்னா அப்படி வாரி தூக்கி போட்டுருச்சு. ஏன்னா அதில் வந்து அவங்க அப்பாவோட பேர் ராஜன். சரி, அதை போய் மாற்றணும். மாற்றிட்டு வந்துட்டு அவங்க அப்பாவோட அந்த அதை அந்த கார்டில் வந்து ஃபோன் நம்பர் வேறு ஏதோ நம்பர், பழைய நம்பர் கொடுத்துருக்காரு போல, எத்தனை வருஷம் பழைய நம்பரு. ஸோ அந்த நம்பர் மா மாற்றிட்டு வரோன்னு சொல்லிட்டாங்க. இனி நாளைக்கு போகணும். நாளைக்கு போய் அதை பார்த்துட்டு நீ வை வைச்சுவோட பேருக்கு வந்து அட்மிஷன் பண்ணிட்டு, வைச்சு பேரில் பிரக்யா பேர்லேயே வந்து பேங்க்கில் கொஞ்சம் போஸ்ட் ஆஃபீஸில் கொஞ்சம் பணம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்லேயும் போயிட்டு அவங்க அப்பாவோட பேரை மாற்றணும். எவ்வளோ எனக்கு பிரச்சனை, தலைவலியே கொடுத்துருச்சு. நிஜமாலுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க எனக்கு. ரொம்ப சில சமயம் நினைக்கும் போது ரொம்ப அழுகாட்சியாக வரும். வீட்டில் யாராவது ஒருத்தர் நமக்காக கொஞ்சமாக சப்போர்ட். நேற்றுக்கு எங்கள் மாமியார்கிட்ட சொன்னேன், போய் ரேஷன் கார்டில் போய் பேரை பார்த்துட்டு வா போட்டு வான்னு சொன்னதுக்கு அவங்க இரநூறுவா காசு என்கிட்ட கேட்டாங்க. அப்படியே எனக்கு மனசே அப்படியே நொந்து போச்சு. காசு அந்த இதில் கூடவா காசு பார்க்கணுமாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் காசு பார்க்குறாங்க. காசு காசு காசு. அவங்க வீட்டு வாடகை மொத்தம் அவங்க தான் வாங்குறாங்க. இப்படி இருந்தும் காசு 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 காசுன்னு அப்பா இவ்வளோ ஒரு இதாக இருக்கக்கூடாது. நிஜமாலுமே இவங்களையாட்ட ஒரு மனுஷங்களை வாழ்க்கையில் யாருக்குமே மாமியாராக அமையக்கூடாது. எனக்கு அவ்வளோ மனசுக்குள்ளே அவ்வளோ வேதனையாக இருக்குது. எங்கே போ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எல்லா விஷயத்துக்கும் ஓடுறேனே சார், கொஞ்சமாவது பசங்களாவது பார்த்துக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. பாப்பா பால்வாடியில் விட்டுட்டு பாப்பா பதினொன்றரைக்கெல்லாம் வந்துடும், அந்த தைரியத்தில் தான் ஓடுறேன். இல்லைனாக்கா இவ்வளோ சீக்கிரம் ஓட வைக்க மாட்டேன். பாப்பா அங்கே வந்ததுக்கப்புறம் மத்தியானம் போய் அந்த வேலையை பார்க்க முடிஞ்சால் பார்த்துருப்பேன். காலை நேரத்தில் நான் போயிருக்க மாட்டேன். காலைல ஒம்பது மணிக்கு பாப்பா ஸ்கூலுங்களை போனதுக்கப்புறம் அப்படியே லேசாக அப்படியே வீடுகளாக கூட்டி விட்டு படுக்கையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவசர அவசரமாக சாப்பிட கூட இல்லை. இன்னைக்கு காலையிலேருந்து பட்டினியாக இருக்கு, இப்பயும் சாப்பிடவே இல்லை. இப்போ இனிமேல் தான் சாப்பிடணும்னு கா சாப்பாடு குழம்பு ஆயிட்டுருக்கு. சரின்னு சொல்லிட்டு அதனால தான் சரி உங்களுக்கு கொடுத்துடலாம். எனக்கு நான் வீடியோஸும் கொடுக்கல ரெண்டு மூணு நாளாக. எனக்கு ரொம்ப கஷ்டமாக. அதுவும் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தீங்க, இங்கிலீஷில் வருது இங்கிலீஷில் வருது உங்கள் வீடியோஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது தெரியல சிஸ்டர். இப்போ வந்து நிறைய பேர் ஏஐ வந்து யூடியூப்பில் வந்து நிறைய ஏஐ இது ஆன் பண்ணி விட்றாங்களாட்டிருக்கு. அதனால தான் அந்த மாதிரி வருது. என் வீடியோஸில் நிறைய பேர்த்தோட வீடியோஸ் அந்த மாதிரி தான் இங்கிலீஷில் தான் வருது. சில பேர்த்துக்கு தமிழில் வருது போல், சில பேர்த்துக்கு தான் இங்கிலீஷில் வருது. அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஏதாவது யூடியூப்பில் செட்டப் இருந்ததுன்னா சரி பண்ணிக்கிறேன். சரி பண்ணாருச்சுன்னா அப்புறம் வந்துடும். ஒரு ரெண்டு மூணு நாள் பொறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் செக் பண்ணி பார்த்துட்டு வேணால் உங்களுக்கு வந்து நான் கரெக்டாக வந்துடும் வீடியோ. சரியா? சரி சரி இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.